நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் இருபத்தி மூணாவது சங்கீதத்திலிருந்து தொடர்ச்சி தொடர்ச்சியாக உங்கள் மத்தியிலே இந்த செய்தியை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஒரு பெரிய பாக்கியம், இருபத்தி மூணாவது சங்கீதத்தில் மூணாவது வசனம், அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். இது சும்மா வெறும் வசனத்தினால் சொல்லிட்டு போகிற காரியம் இல்லை. உள்ளான அனுபவம், உங்களுடைய உள்ளான மனுஷனில் உங்கள் ஆத்மாவை அவர் எப்படி தேற்றுகிறார், இது அவரவர்கள் தங்கள் தங்கள் சுயமாய் சோதித்து அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. கர்த்தர் நல்ல மேய்ப்பர். அந்த மேய்ப்பர் ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, உன் ஜீவனுள்ள காலமெல்லாம் உன்னை மேய்க்கிறவராக இருக்கிறார். ஹலோ, அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுகிறதும் இல்லை. சரீரப்பிரகாரமாகவே அவரை தேடிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏதோ உலகத்தில் ஒரு காரியம் நடக்கிறதுக்காக வேண்டி அவர் என் கூட வரணும், அதை நடத்தி தரணும், அப்படி அல்ல. உங்களுக்குள்ளாக அவர் வாசம் பண்ணி உங்களை வழி நடத்துகிற ஒரு மேய்ப்பராக இருக்கிறார். தாயும் தகப்பனும் இதை செய்ய முடியாது, ஆத்மாவை தேற்ற முடியாது. உனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற இந்த பூமியில் இருக்கிற தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்று சொல்லப்படுகிற மேய்ப்பர்கள் உன் ஆத்மாவை மேய்க்க முடியாது. மந்தையை மேய்ப்பார்கள். ஆனால் உனக்கு வேத வசன வார்த்தைகளை கர்த்தர் கொடுக்கிறதை எடுத்து வேணால் கொடுக்கலாம், வழி சொல்லலாம். ஆனால் கர்த்தர் எப்படி வழி நடத்துகிறார் என்று பார்ப்போமே ஆனால், நாம் ஏற்கனவே பார்த்தது போல அவர் உன்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். நீங்கள் வறண்டதும் விடாய்த்ததுமாய் இருக்கிற நிலத்திலிருந்து உங்கள் ஆத்துமா கதறி கூப்பிட்டது, ஐயா நீதி இல்லையே. அதான் அந்த வறண்டு போயிருக்கிற பாவ சரீரம் விடாய்த்து போய் கிடக்குது. அந்த பாவ சரீரத்தில் ஆத்துமா தாகத்தினாலே, நீதியின் மேலுள்ள பசி தாகத்தினாலே கதறுகிற அனுபவம் உங்களுக்குள் இருந்திருந்தால், அல்லது இப்பொழுது இருக்குமே ஆனால், அல்லது அதை தேடுவீர்களே ஆனால், கர்த்தர் இதை நிறைவேற்றுகிறார். எப்படி புல்லுள்ள இடமாய் அதை மாற்றுகிறார். வனாந்தரமும் வறண்ட நிலமுமாய் இருந்த உங்களுடைய பாவ சரீரத்தை அதை நீரூற்றுக்களாக மாற்றி இன்னும் அதிகமாய் அவருடைய இருதயத்திலிருந்து தேவ நதி புறப்பட்டு ஓடுபடி செய்து எல்லா இடங்களிலும் செழிப்பாக்குகிறார். சரீர அவயவங்களில் எங்கும் எல்லா இடங்களிலும்.
வறண்டதும் விடாய்த்ததுமாய் கிடந்த சரீரத்தில் நீரூற்றுக்கள் எல்லாம் கிளம்பி அதை ஈரப்படுத்துகிறபடினாலே எங்கு பார்த்தாலும் புல் வளர்ந்து அங்கே இருக்கிறது, கொறுக்கையும் நாணல் உண்டாயிருக்கிறது என்பதை குறித்தெல்லாம் நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும் பொழுது தான் இந்த ஆத்மா மேய்ச்சலை கண்டடைய, நல்ல மேய்ச்சலை கண்டடைய சரீரத்துக்குள்ளாக முதலாவது புல்லுள்ள இடங்களில் அவர் என்னை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். அமர்ந்த தண்ணீர் என்று சொன்னால் பரிசுத்த ஆவி. தாகமாக இருக்கிற என்னன்னைக்கு வரக்கடவன், அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று சொன்னாரே, அந்த பரிசுத்த ஆவியினாலே தாகம் தீர்க்கப்படுகிறோம். இன்னும் இதிலும் மேலாக இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் இருபத்தி ஆறாம் வசனம் வாசித்து பார்ப்பீர்களே ஆனால், சிறுமைப்பட்டவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள். ஹலோ, சிறுமைப்பட்டவர்கள் சொன்னால் யாரோ மனிதர்கள் என்று நினைக்காதீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற ஆத்மா மாத்திரமல்ல, ஆவி, இருதயம், மனதெல்லாம் சிறுமைப்பட்டு கிடக்கு. அதுவும் பசியில் கிடக்குது நீதியின் மேலே, அதுவும் நீதியின் மேலே தாகமாக இருக்குது. அப்படி சிறுமைப்பட்டு கிடக்கிற அப்படிப்பட்ட ஆவி, ஆத்மா, இருதயம், மனதெல்லாம் திருப்தி அடைகிறார்கள். அதனால தான் அவர் மலைப்பிரசங்கத்தில் விதமாக சொன்னார், நீதியின் மேல் பசி தாகம் உடையவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று. இதெல்லாம் வெறுமனை வாதிச்சு விட்டுட்டு போயிடக்கூடாது, உள்ளே தேடணும். உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுக்களையும் திறந்து வனாந்தரத்தை தண்ணீர் தடாகமும் வறண்ட பூமியை நீர்க்கேணிகளுமாக்கி. இதெல்லாம் ஆவிக்குரிய காரியங்கள். இதை நீங்கள் தேடலாம், கண்ணீரோடு தேடினா தான் கண்டுபிடித்து கொள்ள முடியும். அதை உங்களுக்கு கொடுப்பார். எழுபத்தி எட்டாம் சங்கீத பதினஞ்சாம் வசனத்தில், வனாந்தரத்தில் கன்மலைகளை பிளந்து மகா ஆழங்களிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு கொடுத்தார், குடிக்க கொடுத்தார். நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் வழி நடக்கும் வழி நடத்தப்படும் பொழுது அவர் கன்மலைகளை பிளந்து தண்ணீரை கொடுத்தார். இப்பொழுதோ உன் கல்லாயிருக்கிற இருதயத்திலிருந்து, ஹலோ, அதை பிளந்து அதிலிருந்து நீரூற்றுக்கள் ஜீவ நதி புறப்பட்டு ஓடும்படி அதை செய்கிறார். இன்னும் வே வேதத்தில் வாசிப்பீர்களேயானால் நூற்றி ஐந்தாம் சங்கீதம் நாற்பத்தோராம் வசனத்தில், கன்மலையை திறந்தார், தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று. இதெல்லாம் உங்களுக்குள்ள அனுபவங்கள் வரணும். இதெல்லாம் தேவ அன்பு உள்ளே ஊற்றப்பட்டு இன்னும் ஆவியனுடைய வரங்கள், இன்னும் ஆவியனுடைய கனிகளெல்லாம் நிரம்பி ஆறாய் ஓடுகிற அனுபவம். ஹலோ, ஓமைகளாலோ ஓமானங்களாலோ சொல்லி வச்சிருக்கிறாரு. கடைசி காலம், இதெல்லாம் சரியாக அறிந்து கொள்ளுங்கள்.
ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொம்போதில் அவர் சொல்கிறாரு, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். என்னவா அது? நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்தில் வழியையும், பாருங்க, ஜீவனுக்கு போகிற வழி, நித்திய ஜீவனுக்கு போகிற வழி, இந்த பாவ சரீரத்துக்குள்ளே வழியை உண்டு பண்ணுறாரு. இன்னும் அவாந்தர வழியில் எல்லாரும் கைவிட்ட நிலையில் இருக்கிற பாவ சரீரத்துக்குள்ளே ஆறுகளையும் உண்டாக்குவேன் நமக்குள்ள. இதெல்லாம் ஆவிக்குரிய காரியங்கள். எரேமியா முப்பத்தி ஒன்று ஒம்போதில் அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள். ஆவி, ஆத்துமா, உனக்குள்ளே இருக்கிற மனது, ஹலோ, வேற இல்லை இல்லை வேற எதுக்கும் இல்லை. ஆனால் என்ன, நீதியை தேடி அவர்களை வழி நடத்துவேன். அவர்களை தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். நீதிக்குள்ளே நடக்க பண்ணுவார். நற்கிரியைகளை உங்களை செய்ய வைப்பார். ஆவியின் கனி உங்களுக்குள்ளே உண்டாயிருக்கிறபடியினால மாம்சத்தின்படி நடவாமல் ஆவிக்குரியவர்களாய் நடக்க உங்களை பண்ணுவார். மீகா அஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா, அவர் நின்று கொண்டு கர்த்தருடைய பலத்தோடும் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தோடும் மேய்ப்பார். ஐயா, கடைசி மூச்சு உனக்குள்ளே இருக்கிற வரையிலும், தொண்ணூத்தொம்பது வயசோ நூற்றி பத்து வயசோ வரைக்கும் நீங்கள் ஜீவித்தாலும் அந்த கடைசி நாள் வரைக்கும் அந்த மேய்ப்பர் உங்களை மேய்க்கிறார். நல்லா கவனிங்க. நீங்கள் கூப்பிட்டா வருவார், போவார் அப்படி இல்லை, எப்பொழுதுமே உங்களோடு இருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இந்த சொன்னவரை நம்மளை உள்ளே கண்டுகொள்ள தெரியணும், உங்களுக்குள்ள உணர்வடையணும், தேடி கண்டுபிடிக்க தெரியணும். மேய்ப்பனை, இந்த நல்ல மேய்ப்பன் உங்களுக்குள்ளே இருப்பாரே. ஆனால் பூமியிலே நீங்கள் வாழ்கிற காலத்தில் சரீரத்துக்கு அடுத்த எந்த தேவைகளாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு முன்னால் வந்து நிற்கும். நீங்கள் ரொம்ப பிரயாசப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதில் அவர் சொல்கிறாரு, ஆகையால் இப்படி நாமத்தின் மகத்துவத்தோடும் அவர் மேய்க்கிறபடியினாலே ஆகையால் அவர்கள் நிலைத்திருப்பார்கள் அவருக்குள்ள. நல்லா கவனிங்க ஐயா, கொஞ்சம் நல்லா கேளுங்க, மனம் பொருந்தி இதுக்கு செவி கொடுங்க. இப்போ தான் நீங்கள் நிலைத்திருக்க முடியும் அவருக்குள்ள. அவரும் உங்களுக்குள்ளே நிலைத்திருப்பார். அவர் பூமியில் எல்லைகள் பரியந்தமும் மகிமைப்படுவார். பூமி என்று சொன்னால் உங்கள் சரீர அவயவங்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கர்த்தருடைய கிரியையாகவே இருக்கும். நீதி நடப்பிக்கும்.
பழைய நாட்களில் அப்படி இல்லை. நீங்கள் நல் நன்மை செய்யணும்னு நினைத்தாலும் நன்மை செய்வது உங்கள்கிட்ட இல்லை. இதான் ரோமர் ஏழாம் அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம். ஆனால் இங்கே சொல்கிறாரு எசேக்கியேல் முப்பத்தி நாலு பதினாலில், அவைகளை நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன், இஸ்ரவேலுடைய உயர்ந்த மலைகளிலே அவருடைய தொழுவம் இருக்கும், அங்கே அவைகள் நல்ல தொழுவத்தில் படுத்து கொள்வார்கள். இன்னும் இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சலை மேயும். இஸ்ரவேலின் மலை தெரியுமா? சியோன், எருசலேம், பரம எருசலேம். அதுக்குள்ளே நீங்கள் வருவீங்க. பூமியில் எப்படி எப்படி இல்லாமல் போச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஆவிக்குரிய ரகசியமாக வைக்கப்பட்டு இருக்கிறது. யாக்கோபா இருக்கலாம், அதில் மீதியாகி இஸ்ரவேலாக மாறுவீங்க. இஸ்ரவேலையும் மீதியானா சியோனுக்குள்ளே வருவீங்க. சியோனிலும் மீதியாக இருந்தீங்கன்னா சல்லடை போட்டு சல்லடை போட்டு சலிக்காரு. நீங்கள் இப்போ பரம எருசலேமுக்குள்ளே வந்துடுவீங்க. அப்போ தான் அவருடைய மேய்ச்சலை எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். எடுத்து ஆரம்பித்த உடனே யாக்கோபை மேய்ச்சலுக்குள்ளே கொண்டு வரல, கொஞ்சம் கொஞ்சமாக அவனை பக்குவப்படுத்தி அவனை சீர்திருத்தம் பண்ணி அவனை வழி நடக்க அவனை பழக்குகிறார். அவரு கூட இருக்கார், மேய்ப்பர் தான். அந்த ஆடு எப்படி இருக்குன்னு அவருக்கு தெரியும். ஆனால் இந்த கடைசி நாட்களில் இதெல்லாம் சரியாக அறிய தெரியணும். சங்கீதம் தொண்ணூத்தஞ்சு ஏழில் அவர் சொல்கிறாரு, அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே. பார்த்தீங்களா, அவர் கைக்குள்ளே இருக்கிறோம். உலகத்தில் வேறு பாவமோ உலகமோ உலகத்தின் அதிபதியோ உங்களை அவர் கையிலிருந்து பிடிக்க எடுக்க முடியாது. இதான் யோவான் பத்தாம் அதிகாரத்தில் பார்க்குறீங்க. ஒருவனும் என் கையிலிருந்து அவளை என்னை அனுப்பின பிதாவின் கையிலிருந்தும் ஒருவனும் அவர்களை பறித்து கொள்ள முடியாது. ஐயா, மரணம் உனக்கு வருகிற மட்டும். நல்லா கவனிங்க, எப்படிப்பட்ட மேய்ப்பர் தன் ஜீவனையே கொடுத்தாரு, இரத்தத்தை சிந்தி கிரயத்துக்கு நம்மளை வாங்கியிருக்காரு. நாமெல்லாம் அவருடைய கைக்குள்ளான ஆடுகள். என்ன சொல்கிறாரு அறுபத்தி ஏழு ஆறில் சங்கீத பகுதியில், பூமி தன் பலனை தரும், தேவனாகிய தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். பூமி தன் பலனை தரும்னா சரீரமாகிய பூமி நீதி விளையும். எங்கே பார்த்தாலும் நீதி விளைஞ்சிருக்கும். இதான் ஐயா ரட்சிப்பு. இதான் ரட்சிப்பை பூர்ணப்படுத்துகிற அனுபவம். இவர்கள் தான் பரலோகத்தில் களஞ்சியத்தில் சேர்க்க முடியும். இன்னும் அவர்கள் சொல்கிறாரு சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினாலில், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். நல்லா கவனி, மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நம்முடைய கடைசி மரணம், மூச்சு விடுகிற கடைசி மூச்சு, அது வரையிலும் நம்ம நடத்திக்கிட்டு தான் இருக்கார். அவர் கையை நீ விட்டுட்டு ஓடிடாத.
<laughs> நமக்கு முன்னால் நடக்கிறாரு. எதை என் ச உன் சமூகம் என் முன்னால் போகட்டும்னு எழுதி போட்டால் போதாது. இதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் அறிந்திருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தஞ்சில் சொல்கிறாரு, செதறுண்ட ஆடுகளைப் போல இருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும். ஆவியே, இருதயமே, மனதே கலங்காத, உங்கள் ஆத்துமா, உங்களுக்குள்ளே இருக்கிற உங்கள் ஆத்துமாவுக்கு அவர் மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் நீங்கள் எல்லாருமே திருப்பப்பட்டிருக்கீங்க. ஆத்மா மட்டும் இல்லை, ஆவி, இருதயம், மனதெல்லாம் அவருக்குள்ளே திருப்பப்பட்டிருக்கு. பழைய பாவ சரீரம் அவரோட சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அவரோட எழுந்தவர்களாய் இருக்கிறீர்கள். யோவான் பத்து ஒம்போதில் சொல்கிறாரு, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அதான் ரட்சிப்பு. ஹலோ, வெறும் ஞானஸ்தானம் வாங்கின ரட்சிக்கப்பட்ட இல்லை, ரட்சிப்பு ஆரம்பமாகுது. இன்னும் நீ உள்ளே பார்க்குறோம், உள்ளே பிரவேசிக்கிறோம், ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறக்கணும். சொல்கிறாரு, அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். வெளிப்படுத்தல் மூணு இருபதில், இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன். போஜனம் சொன்னால் பிதாவினுடைய கிரியையை நமக்குள்ளே நிறைவேற்றி கொடுப்பார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு கடைசி மூச்சு இருக்கிற வரையிலும். எண்பத்தி ஆறாம் சங்கீதம் பதினொன்றில், கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன், நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். இதுதான் ஆத்மாவை அவர் தேற்றுகிற அனுபவம். நீங்களும் அவருக்கு ஒத்துழைக்கணும். அப்போ அந்த நீதியின் பாதையில் அவர் நடத்துகிறதை நீங்கள் கண்டடைவீர்கள். சரீரம் முழுவதும் நீதியின் விளைச்சலால் நிரம்பி இருக்கும். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளில் நாங்கள் கேட்ட இந்த சத்தியத்தின்படி நாங்கள் நடக்கத்தக்கதாய் நீர் எங்கள் ஆத்மாவை தேற்றுகிறதை நாங்கள் கண்டு இன்னும் அதிகமாய் உணர்ந்து நடக்கத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யும். இன்னும் எங்களுக்குள்ளான மனுஷனில் இருக்கிற ஆவி, இருதயம், மனதையும் கூட தேவரி புதுப்பியும். உள்ளிருந்த ஜீவ நீரூற்றுக்கள் ஓடுவதை வெறும் வார்த்தைகளாலே சொல்லாதபடி அதை பருகி நாங்கள் தாகம் தீர்க்கப்பட்டவர்களாய் காணப்படும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்யும். ஒத்தாசை அனுப்பும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist K P John David, Door of the Light Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine.
Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.